இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான White Chicken kurma தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் இன்றைக்கி பூரியோட தான் செஞ்சுருக்கேன். பூரியோட இந்த White Chicken kurma செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். சூப்பரான இந்த Chicken kurma எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது White Chicken kurma செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட மசாலாலாம் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சின்னோண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயமாக ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன், இல்லாட்டி பாதி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக இதெல்லாம் எடுத்துருக்குறோம். இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு இது வரைக்கும் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கிறேன். மூணு இது கூட மூணு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பொடியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப வதங்கினா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்காக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். அது நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூடயே நல்லா ஒரு ரெண்டு நல்லா வதக்கணும். இப்போ இதில் சிக்கனை போட்டு நல்லா வதக்கிட்டோம் பாருங்க. அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிருக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் சேர்ப்போம். அதை ஃபர்ஸ்டே சேர்த்துட்டோம் தேங்காய் அரைக்கும் போது. அதனால நம்ம இப்போ தனியாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்து வதக்கிடுங்க. நெக்ஸ்ட் இதில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ தேங்காய் பேஸ்ட் ஊற்றியாச்சு பாருங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் விசில் வச்சு எடுத்தோடனே ஆறிட்டோடனே கெட்டி ஆகிடும். அதனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க.
உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுக்க போகிறோம். அந்த கரம் மசாலா போட்டு நல்லா கலந்துருங்க. இப்போ ரெண்டு விசில் வச்சாச்சு. ஃபுல்லாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆகட்டும். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி நல்லா கை நிறைய கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு சிக்கன் ஒயிட் குருமா ரெடி. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanjai kitchen galatta மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.